மரச்செக்கு உரிமையாளரிடம் வேலை செய்து கொண்டு பெட்டிக்கடை நடத்தி வந்த ஊழியர். பெட்டிக்கடையில் அதிக வருமானம் வருவதை பார்த்து அவமானப்படுத்தப்பட்ட ஊழியர் கடிதம் எழுதிவிட்டு தற்கொலை. செங்கல்பட்டு மாவட்டம் பவுச்சூர் அடுத்த பாலூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் செல்வம். இதே கிராமத்தைச் சேர்ந்த மகி என்பவருக்கு சொந்தமான மர எண்ணெய் செக்கு தயாரிக்கும் கடையில் கடந்த நான்கு மாத காலமாக பணிபுரிந்து வருகிறார். இந்நிலையில் இந்த மர எண்ணெய் தயாரிக்கும் கடைக்கு அருகாமையில் உள்ள மற்றொரு கடையில் பெட்டி கடை வைத்தும் வியாபாரம் செய்து வந்தார். இந்த நிலையில் செல்வம் இவரது மனைவி அமலா அவர்கள் வீட்டில் இல்ல சுப நிகழ்ச்சிக்காக இரு தினங்களாக கடைகளை மூடிவிட்டு சென்றுள்ளார். சுப நிகழ்ச்சி முடிந்த பின்பு மீண்டும் செல்வம் கடைகளை திறக்க வந்துள்ளார். அப்பொழுது கடையின் உரிமையாளர் மகி மற்றும் உறவினர்களான குமார், குருசாமி ஆகியோர் செல்வம் நடை கடை திறக்காமல் சாலையில் நிற்க வைத்து அவதூறான வார்த்தைகளால் பேசியுள்ளார். மேலும் அந்த இடம் தங்களுக்கு சொந்தமானது எனவும் கூறி அவருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் மன உளைச்சல் அடைந்த செல்வம் வீட்டிற்கு சென்று மனைவி அமலாவிடம் நடந்ததை கூறியுள்ளார். இதனையடுத்து மன உளைச்சலில் இருந்த செல்வம் இவருக்கு நடந்ததை கடிதம் மூலம் எழுதி வைத்து செல்வம் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். கடிதத்தை கைப்பற்றிய உறவினர்கள் அணைக்கட்டு காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தனர். இந்த தகவலின் பெயரில் செல்வத்தின் உடலை பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து போலீசார் வழக்கு பதிவு செய்து இந்த தற்கொலைக்கு காரணமாக இருந்த மகி, குருசாமி ஆகியோரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் இந்த தற்கொலைக்கு முக்கிய காரணமாக இருந்த குமார் தலைமறைவாக உள்ளார். தலைமறைவாக உள்ள குமாரை கைது செய்ய வேண்டும் என செல்வத்தின் உறவினர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். மரச்செக்கு எண்ணெய் கடையில் பணியாற்றிக் கொண்டு பெட்டி கடை வைத்து செல்வம் பிழைப்பு நடத்தி வந்துள்ளார். ஒரு கட்டத்தில் பெட்டி கடையில் செல்வத்திற்கு நல்ல வருமானம் வந்துள்ளது. இதனை பார்த்த உரிமையாளர்கள், நாங்கள் அனுமதி கொடுத்துதான் அந்த இடத்தில் பெட்டிக்கடை வைத்தாய், நீ நிறைய சம்பாதிக்கிறாய் என பொறாமையில் அவருடன் அடிக்கடி சண்டை போட்டுள்ளனர். இதன் ஒரு பகுதியாக தான் கடையை திறக்க விடாமல் அன்று அவரை வாசலிலேயே நிற்க வைத்து அவமானம் செய்துள்ளனர். இதனாலேயே செல்வம் தற்கொலை செய்து கொண்டார் என உறவினர்கள் குற்றச்சாட்டை முன்வைக்கின்றனர்.
நீர் தட்சிணா பேர் மகி, குரு, குமார், இவங்க மூணு பேரும்.
என்னோட பேர் வந்துட்டு கிரி பிரசாத். அமலா அப்படின்றவங்க வந்துட்டு என்னோட தங்கச்சி. செல்வம்ன்றவர் வந்து என்னுடைய மாமா. இவர் வந்து என்ன பண்ணாருன்னா, நம்மாழ்வார் செக்கு அப்படின்றது வந்து மகின்றவர் வந்து நடத்திட்டு வர்றாரு. அதில் வந்துட்டு என் மாமா வந்து ஒரு கடந்த ஒரு ரெண்டு மாசமா வந்துட்டு வேலை செஞ்சுட்டு இருந்தார். வேலை செஞ்சுட்டே வந்துட்டு பக்கத்தில் வந்து ஒரு கடை ஃப்ரீயாக இருக்குது அப்படின்ட்டு என்ன என்ன பண்ணாருன்னா, ஒரு சின்னதாக பங்க் கடை ஒன்று ஓப்பன் பண்ணார். அந்த பங்க் கடை வந்து நடத்திட்டே இருக்கும்போது ஊரில் வந்துட்டு ஃபங்க்ஷன், சித்தப்பா தங்கச்சி வந்துட்டு ஏஜ் அட்டன் பண்ணாங்க. ஃபங்க்ஷனில் வந்து இருந்துட்டாங்க. இந்த ரெண்டு நாளாக வந்துட்டு கடை திறக்கல. இதை வந்து நாங்கள் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கடை வந்து ரன் ஆகிட்டு இருக்கு. ஆனால் சாவி எங்கள் கிட்ட தான் இருக்கு. அந்த கடை எப்படி ஓப்பன் ஆச்சுன்னு தெரியல. இதை நான் கேட்க போகும்போது வந்துட்டு மாமா வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கடைக்குள்ளெல்லாம் நீ வரக்கூடாது, கடை வந்துட்டு கடைக்கு உங்களுக்கு சம்மந்தம் இல்லை, பைக்கையும் பைக்கையும் கடையும் வந்துட்டு பிடுங்கிட்டு அவர் வந்துட்டு போடா பொட்டை பாடு எப்படியா புள்ள உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி அவதூறாக பேசி மக்கள் மத்தியில் வந்துட்டு அசிங்கப்படுத்தி வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. இவர் வந்து என்ன பண்ணாருன்னா வீட்டுக்கு போயிட்டு என் பாப்பா கிட்ட வந்து சொல்லி எழுதியிருக்காரு, இந்த மாதிரி பிரச்சனை நடந்திருக்காமோ, நான் வந்து என்ன பண்ணுறது தெரியல, எனக்கு வாழவே பிடிக்கல, எனக்கு எங்கே போனாலும் நீதி கிடைக்கல, நான் வந்து நான் பைசா போட்டு நானே வந்து தொடங்கின கடையை வந்துட்டு என்ன உள்ளே போகக்கூடாது அப்படின்னு சொல்லி சண்டை போட்டு என்னை வந்து கடையை விட்டு வெளில கத்துறாங்க, நான் என்ன பண்ணுறது என்னன்னு தெரியல. வந்து பாப்பா கிட்ட புலம்பும்போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாப்பா நம்ம வந்து ஃபங்க்ஷனில் இருக்கிறோம், இந்த ஃபங்க்ஷன் முடிக்கிட்டா நம்ம பொழுது வந்துதான் சித்தப்பா பெரியப்பா எல்லாரையும் நம்ம கூப்பிட்டு பேசி நம்ம அதுக்கான ஆக்ஷன் என்னவோ நம்ம அதை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்தாங்க. இதுக்கு நடுவில் வந்துட்டு இவங்க திருப்பி வந்து ஒரு பிரச்சனை பண்ணி மறுபடியும் நீலாம் எதுக்குடா வாழ்ற, நீ வந்து பொட்டை, நீ வாழ்றதை விட செத்து போயிடலாம் அப்படி இப்படின்னு பேசி மைண்டை மாத்துறதுனால அவர் என்ன பண்ணாருன்னா வீட்டுக்கு போயிட்டு கதவை பூட்டிட்டு ரிட்டர்ன் ஸ்டேட்மெண்ட்டாக வந்து நான் எழுதி வச்சிருக்கு, என்னுடைய சாவுக்கு காரணம் வந்து குமார், குரு, அப்புறம் வந்துட்டு மகி, இந்த மூணு பேரையும் வந்து எழுதி வச்சுட்டு எனக்கு இதுக்கான தக்க நீதி கிடைக்கணும், நான் சாவுறேன் அப்படின்னா வந்துட்டு அதுக்கு வந்துட்டு ஒரு பயன் இருக்கணும், என் குடும்பத்துக்கு வந்துட்டு ஒரு நல்ல நீதி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி எழுதி வச்சுட்டு தூக்கு மாட்டிட்டு இறந்து போயிட்டாரு. இது இது தெரிஞ்சு
ரெண்டு பேர் ஒருத்தர் இன்னும்
குறைஞ்சது எனக்கு தெரிஞ்சு இப்போ என்னன்னா தக்க நடவடிக்கை எடுக்கணும். இதுக்கு வந்துட்டு காவல்துறை தான் வந்துட்டு என்ன நடவடிக்கை எடுக்கணும் என்னன்றதை வந்துட்டு
ரெண்டு பேரும் பிடிச்சிக்கிறாங்க. இன்னும் அவர் பேர் மென்ஷன் பேர்
வந்துட்டு இதுல மாட்டியிருக்காங்க. இதுல வந்து இன்னொருத்தர் குமார் அப்படின்றது வந்துட்டு இதுல தலைமறை. இதை வந்துட்டு இப்போ காவல்துறை தான் வந்துட்டு தக்க நடவடிக்கை எடுத்து அவனை உடனே ஆக்ஷன் எடுத்து அவங்கள அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் போடணும்.
அவரை அரெஸ்ட்.